நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, வெளியே வருகின்றார் ஏர்போர்ட் மூர்த்தி, குஷியில் ஆதரவாளர்கள். ஏன் ஏன் ஏர்போர்ட் மூர்த்தி செய்தியை நேற்று நீ பேசலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை நள்ளிரவில் கைது பண்ணிட்டாங்க. அவருக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டு போச்சு. மருத்துவமனையில் ஐசியூவில் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் காவல்துறை கைது பண்ணி மருத்துவமனைக்கு தான் அழைச்சிட்டு போயிருக்காங்க, நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லவில்லை. அதனால் உடல்நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம். நீதிமன்றத்தில் அவருக்கு ஆஜர்படுத்தப்பட்ட பிறகு சிறை விதிக்கப்படுகிறதா இல்லை வெளியே விடுறாங்களா பார்த்துக்கிட்டு நம்ம அந்த செய்தியை முழுமையாக வெளியிடுவோம் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணோம். அது மட்டும் இல்லை, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஹரித்துவார் போகிறேன்னாரு. ஹரித்துவாரில் சிவன் கோயில் இருக்குதே கண்டி குழந்தை ராமர் கோயில் இல்லை. அதனால் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிறாரு. சரி, ஹரித்துவார் போயிட்டு அயோத்தி வந்து குழந்தை ராமரை சந்திப்பார் போல் இருக்குது அப்படின்னு நான் நினச்சோம். ஆனால் ஹரித்துவாரும் போல அயோத்தியும் போல நேராக அமித்ஷா வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அதனால் டெல்லி சென்ற செங்கோட்டையனுடைய செயலை பற்றி நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை நம்ம நண்பர்கள் முழுமையாக பார்க்கட்டும். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எப்படி அதிமுக பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கிட்ட பம்பரார் என்ற விஷயம் நம்முடைய நண்பர்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் என்பதனால தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய செய்தி தொடர்பாக நம்ம வீடியோ போடல. அதனால் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்பான செய்தியே பார்க்கலாம் வரிசையாக. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் டிஜிபி அலுவலகத்துக்கு போகிறாரு. எதுக்கு போறாரு என்று தெரியும். ஆடுதுறையில் பாமகவினுடைய பேரூராட்சி தலைவர் வெடிகுண்டு வீச்சு கொலை செய்வதற்காக முயற்சி பண்ணியது ஒரு கூட்டம். இதுவரைக்கும் அந்த முயற்சியில் ஈடுபட்ட ஒரு குற்றவாளியை தான் கைது பண்ணியிருக்காங்களாம். ஆனால் காரில் கும்பலாக வந்தாங்க தெரியுமா? அந்த கும்பலை இன்னும் இந்த காவல்துறையால் நெருங்கவே முடியல. அது ஏன்னு தெரியல. வெடிகுண்டு வீசுகின்ற அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை அவருடைய அலுவலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெடிகுண்டு வீசி கொலை செய்வதற்கான துணிச்சல் இருக்குது. அதன் மீது நடவடிக்கை விரைவாக எடுப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் வந்து டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளிக்கின்றார். ஸோ அவருக்கு உறுதுணையாக நம்முடைய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சென்னை டிஜிபி அலுவலகத்துக்கு வருகின்றார். டிஜிபி அலுவலகத்துக்கு வருகின்ற ஏர்போர்ட் மூர்த்தியுடைய விஷயமானது விசிகாவுடைய நிர்வாகிகளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது. அதனால டிஜிபி அலுவலகத்தில் வந்து விசிகாவுடைய நிர்வாகிகள் வந்து குவிந்திருக்கின்றார்கள். உடனடியாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் காரை விட்டு இறங்கின உடனே விசிகா நிர்வாகிகள் நாலு பேர் ஓடி வந்து தாக்குறாங்க. அப்போ ஏற்கனவே திட்டமிட்டு தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய விசிகா நிர்வாகிகளை திமுக அரசாங்கமானது கைது செய்யலை. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை நள்ளிரவுல கைது செய்தாங்க. போகின்ற போதே வீட்டை விட்டு திராவிட மாடல் ஆட்சி என்ன செய்யும் என்று நம்மளுக்கு தெரியாதா? ரிமாண்ட் பண்ணியிருக்காங்களாம். சரி போவோம், நம்ம என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்லிட்டு தான் போவார் செய்தியாளர்கள் மத்தியில். சரி, ராயப்பேட்டை மருத்துவமனையில் போய் அவருடைய உடல்நிலையை செக் பண்ணுறாங்க. அவருக்கு பிபி சுகர் இருக்கிறது. அவரை பொறுத்த வரைக்கும் ஆயுர்வேத மருத்துவம் வந்து எடுத்துக்கிறாரு, ஆங்கில மருத்துவமானது அவர் எடுத்துக்கல. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து இந்த பிபியும் சுகரும் குறைய வேண்டும் என்றால் இந்த மாத்திரையை போடுங்க அப்படிங்கிறாங்க. உடனடியாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் ராயப்பேட்டை மருத்துவமனையில் தருகின்ற மாத்திரையை உட்கொள்கின்றார். உடல்நிலையானது உடனடியாக மோசமடைகிறது. அவர் தான் ஆயுர்வேதம் எடுத்துக்கிறாருங்களே, மாத்திரையை சாப்பிட்டா எப்படி உடல் ஏற்றுக்கொள்ளும்? அதனால உடனடியாக உடலானது மோசமடைகிறது. உடனடியாக காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி மருத்துவமனைக்கு செல்லுகின்றார்கள். ஸ்டான்லி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய டீன் அவர்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய உடலை பரிசோதிக்கின்றார்கள். பிறகு இவர் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படினாலும் மூணு நாள் அவர் ஸ்டான்லி மருத்துவமனையில் ஐசியூவில் இருந்து தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்கே மருத்துவமானது தரமாக தரப்படுகிறது. உடனடியாக வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் குணமடைகின்றார்கள். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கைது செய்தார்கள் இல்லையா, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும் இல்லையா, உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்துகின்றார்கள். குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்துகின்ற போது என்ன ஏது என்ற காரணத்தை தான் கேட்பாங்களே கண்டி யார் பக்கம் தப்பு அப்படின்னு விசாரிக்க மாட்டாங்க. ரிமாண்ட் மட்டும்தான் பண்ணுவாங்க. அதன் காரணமாகத்தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டு விட்டார் நீதியரசர். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது மூன்று வழக்கு பதியப்பட்டிருந்தது. அந்த மூன்று வழக்கும் ஜாமீனில் வரக்கூடிய அளவுக்கான வழக்குகள் தான். அது மட்டும் இல்லை, நான்காவது ஒரு வழக்கு இப்போது பதியப்பட்டிருக்கிறது. எந்த வழக்கும் சரி ஜாமீனுக்கு தடையாக இருக்கக்கூடிய வழக்குகள் அவங்க மீது பதியப்படலை. ஒரு விஷயம் பாருங்களேன், தாக்கன விசிகா நிர்வாகிகள் மீது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் புகார் அளித்திருக்கின்றார். ஆனால் அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் வந்து காவல்துறை எடுக்கவே இல்லை. கேட்டா ரெண்டு பேரையும் விசாரித்தோம், ஆனால் கொலை முயற்சிக்கான நோக்கம் ஏர்போர்ட் மூர்த்தி கிட்ட தான் இருந்தது. அதனால கொடும் காயம் ஏற்படுத்துதல், ஆபாசமாக திட்டுதல், மீண்டு தாக்குதல் தொடுத்தது, இந்த மூன்று வழக்கு ஏற்கனவே போடப்பட்டிருக்குது. அதனால இந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதுவுமே கிடையாது. என்ன ஒன்று, கையில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பிளேடு வச்சுருந்துருக்காரு போல இருக்குது. அதை எடுத்து விசிகா நிர்வாகி திலீபன் அவருடைய கையில் கீச்சிருக்காரு. கையில் காயமடைந்தனால ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. உடனடியாக நீதிமன்றத்திலையும் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி தரப்பில் வந்து என்ன விளக்கம் அளித்திருக்காங்க கேட்டீங்கன்னா, இது அரசியல் உள்நோக்கம் கொண்டதுங்க. ஏர்போர்ட் மூர்த்தி என்ன முதல்ல அவங்கள தாக்குனாங்களா? ஆனால் நான்கு பேர் வந்து தாக்குனாங்க இல்லையா? ஒரு நான்கு பேர் வந்து தாக்குகின்ற பொழுது நாம தற்காத்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்படிதான் அவர் தற்காத்து கொண்டார் தன்னை. அப்படி தற்காத்து கொள்ளுகின்ற பொழுதுதான் ஒரு சிறு ஆயுதமானது அவர் கையிலிருந்து எடுத்து அவர்களை மிரட்டுவதற்காக பார்த்தது. ஆனால் தாக்குதல் தொடுக்கின்ற போது அவர் ஆயுதம் காட்டும் போது அவர்களாக ஒருவர் ஒருவர் மோதிக்கொள்கின்ற போது கையில கீறல் விழுந்து விட்டது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை திட்டமிட்டு தாக்க வேண்டும் என்றெல்லாம் கிடையாது, கொலை முயற்சிலாம் செய்யலை, ஓவரா பில்டப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் இந்திய தண்டனை சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமையை தான் பயன்படுத்தினார். அதனால ஏர்போர்ட் மூர்த்தி மீது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. போடப்பட்டிருக்கின்ற பிரிவையும் சுட்டி காட்டினாங்க. ரிமாண்டில் போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆஜர்படுத்தினா பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவல், அவ்வளோதான். அது விசாரணை நீதிமன்றம் கிடையாது. அதனால ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இன்னைக்கு மனு தாக்கல் பண்ணுறாங்க. அதனால் ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அழகாக வெளியே வர போகிறாரு. அவர் மீது எந்த பெரிய ஒரு கேஸும் கிடையாது. அற்ப ஆசை ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பயமுறுத்தணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு விசிகாவுக்கு எதிராக அவர் பேச மாட்டார். விசிகா தொண்டர்களுக்கு எதிராக பேச மாட்டார். விசிகா தலைவருக்கு எதிராக பேச மாட்டார். விசிகா தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி இருக்கின்ற காரணத்தினால பட்டியலின மக்களுடைய உரிமையை பலி கொடுத்து விட்டு திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை தட்டி கேட்காம அப்படியே சீட்டுக்காக நோட்டுக்காக அமைதியாக இருக்கின்றார் என்ற விஷயம் பேச மாட்டாரு அப்படின்றதுக்காக தான் இந்த சிறையில் அடைப்பு. மற்றபடி இந்த மாதிரி ஒரு சாதாரண நிகழ்வுக்கெல்லாம் சிறை அவசியமே கிடையாது. நீதிமன்றமே சுட்டி காட்டி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஆட்சி அதிகாரம் இருக்குது, கூட்டணியில் இருக்கின்றார்கள், திருமாவளவனை திருப்திப்படுத்தணும். விசிகாக்கு எதிராக பேச மாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா விசிகாக்கு எதிராக இனிமே தான் நல்லா பேசுவார். ஏன் தெரியுமா? திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ணிட்டார். பட்டியலின மக்களுக்கான தலைவர் நான் மட்டும்தான் என்ற நிலையை இந்த தமிழகத்தில் உருவாக்கி வச்சிருந்தார். ஆனால் இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் புரட்சி தமிழகம் என்ற ஒரு கட்சி வச்சு நடத்துறாரு. பறையர் பேரவை என்ற ஒரு அமைப்பு வச்சு நடத்துறாரு. இது தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. விசிகா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்குதல் தொடுத்த பிறகு, அவர் கைது செய்ய பிறகு சமூக வலைத்தளமும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கட்சி வச்சு நடத்துவதும் பறையர் பேரவை என்று சொல்லிட்டு பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக ஒரு அமைப்பு வச்சு நடத்துவதும் ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு. பட்டியலின மக்களுக்காக ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவரு அவங்க உரிமைக்காக போராடுகின்றாரு, திருமாவளவனுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்றாரு, பட்டியலின மக்களை திமுக இடத்துல அடகு வச்சு எப்படிலாம் சுகம் காணுகின்றார் என்ற விஷயம்லாம் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அம்பலப்படுத்தினதெல்லாம் சமூக வலைதளங்கள் எடுத்து போட்டிருக்கிறது. நம்முடைய திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் கூட்டணி வைக்காத பொழுது எந்த ஆட்சி ஆட்சியில் இருக்குதோ அந்த ஆட்சியில வந்து பட்டியலின மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விச்சுன்னா அந்த பிரச்சனையை தீர்ற வரைக்கும் களத்தில் நின்று போராடுவார். தீர்வு கண்டுவிட்டு தான் அடுத்த பிரச்சனைக்கு போவார். பட்டியலின மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவார்கள். எங்க பிரச்சனை நடந்தாலும் சரி முதலாளாக திருமாவளவன் போய் நிற்பாரு. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வேங்கவயல் பிரச்சனை இது வரைக்கும் தீர்வு கிடைக்கல. திண்டிவனத்தில் இத்தனைக்கும் அரசு ஊழியராக இருந்த முனியப்பன் அவர்களை காலில் விழ வச்சிருக்காங்க. திமுக அரசாங்கமானது காலில் விழ வச்சவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? அது வன்கொடுமை தடுப்பு சட்டம் இல்லையா? இது வரைக்கும் காலில் விழ வச்சவங்களை கைது பண்ணியிருக்காங்களா? நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ணியிருக்காங்களா? இல்லை சிறையில் அடைச்சிருக்காங்களா? அப்போ திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு கண்டனம் தெரிவிச்சுட்டு போயிடலாமா? இல்லை நாங்குநேரியில் கையை வெட்டினாங்களே அவங்களுக்கு என்ன ஆச்சு? பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் பைக் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெட்டினாங்களே என்ன ஆச்சு? கவின் கொலை என்ன ஆச்சு? மொத்தத்தில் திமுகவுக்கு ஒரு பட்டியலின அணி இருந்தா அந்த அணியானது எப்படி செயல்படுமோ அப்படிதான் வந்து திருமாவளவன் அவர்கள் செயல்படுகின்றார். ஸோ பட்டியலின மக்களுடைய உரிமைகளை திருமாவளவன் அவர்களால் மீட்டெடுக்க முடியாது. திமுகவுடைய ஒரு சார்பணியா மாறிட்டாரு. மீண்டும் ஏர்போர்ட் மூர்த்திக்கு பின்னாடி தான் நம்ம ஒன்று திரள வேண்டும். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் எதிர்க்கின்றார். தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்கு எதிராக என்ன நடக்கிறதோ அதற்கும் எதிராக பேசுகின்றார், நமக்காக போராடுகின்றார். நம்ம பெயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு வச்சிருக்கின்றார். ஏன் இவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது? திருமாவளவன் அவர்களை ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி நாம அவரை தான் அரசியலில் வளர்த்தோம், அவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரன் ஆக்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் எளியவர்களுக்காக ஒரு அடுத்த அம்பேத்கராக இருப்பார், எம்சி ராஜாவாக இருப்பார் என்று பார்க்கின்ற போது கடைசியில் திமுகவுடைய கைகூலியாக மாறிட்டாரே, இனி ஏர்போர்ட் மூர்த்தி தான் விடிவு காலம் என்று நினைக்கின்ற அளவுக்கு பட்டியலின சமூக மக்கள் மத்தியில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கொண்டு போய் சேர்த்துட்டாரு திருமாவளவன். நம்ம அண்ணாமலை தான் சொல்லுவாரு, எங்க கட்சியில சமூக வலைதளத்துல திமுக எதிர்த்து போஸ்ட் போட்டாங்கன்னா உடனடியாக தமிழக காவல்துறையானது கைது பண்ணி உள்ள போடுது. நானும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்னை போலவே வந்து ஒரு கட்சி தலைவரை உருவாக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். என்னால் அவ்வளோ சீக்கிரமா தலைவரை உருவாக்க முடியுமா என்று பார்க்கின்ற போது உருவாக்க முடியாது போல இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்திருக்கின்ற பொழுதுதான் திமுகவே வந்து காவல்துறையை விட்டு திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை சமூக வலைதளத்தை பதிவிடுகின்ற பொழுது யார் பதிவிட்டார்களோ அவர்களை சிறையில் தூக்கி போட்டுறாங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் போனவருக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கிறது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக பேசியிருக்கின்றாரா இவரு, இத்தனை நாளும் நமக்காக போராடணுடைய விஷயம் நமக்கு தெரியலையே, இவருக்கு ஆதரவளிக்கலையே, நமக்காக பேசியிருக்காரு, நம்ம உரிமைக்காக பேசியிருக்கிறாரு, நம்ம தேவையறிந்து பேசியிருக்கிறாரு, தமிழ்நாட்டு தேவையறிந்து பேசியிருக்காரு, நம்ம பகுதியிலே நம்ம மாவட்டத்தில் இருந்திருக்காருப்பா, இவரை தவற விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக கட்சிக்குள்ள திமுக கைது பண்ண பிறகு அவர் ஒரு தலைவராக வருகின்றார். அதனால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மட்டும் இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள்லாம் கைது பண்ணுங்க. திமுக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தலைவராக உருவாக்குங்க. அப்படி தலைவராக உருவாக்குனா தான் எங்களுக்கு மிகப்பெரிய தலைவர்களும் மிகப்பெரிய வேட்பாளர்களும் மிகப்பெரிய கட்சி காரியதரிசியும் கிடைப்பாங்க. திமுக கைது பண்ணட்டும் கைது பண்ணட்டும், எங்களுக்கு ரொம்ப நல்லதுதான். எத்தனை நாள் சிறையில் வச்சிருப்பாங்க. நாங்கள் மேக்சிமம் பதினஞ்சு நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் எடுத்துருவோம். ஆனால் இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளாக நாங்கள் பேசுறது, சமூக வலைதளம் பேசுறது, ஊடகம் பேசுறது என்று சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அராஜகத்தை பற்றி பேசுவாங்க, கைதை பற்றி பேசுவாங்க, கைது செய்யப்பட்டவரை பற்றி பேசுவாங்க. அவருடைய அருமை பெருமையானது மக்களுக்கு தெரியும். அவர் அந்த பக்கத்தில் தலைவராக வருவார், எங்களுக்கு நல்லதுதான் பண்ணுது, நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் கைது பண்ணிக்கங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அதே மாதிரி தான் இன்னைக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனை. ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் டிஜிபி அலுவலகத்துக்கு அவர் வேலைக்காக வருகின்றார். அரசியல் களத்தில் எதிர்கருத்தே வைக்கக்கூடாதா? விசிகாவை விமர்சனம் பண்ணவே கூடாதா? விசிகாவை விமர்சனம் பண்ணக்கூடாது என்றால் ஒரு இயக்கமாக இருந்திருக்கணும்.
அதனால தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டு வாக்கு அரசியல் இருந்துக்கிட்டு வாக்கு வாங்கி வெற்றி பெற்றுவிட்டு அந்த மக்களுக்கு எதுவுமே செய்யலைன்னா அப்புறம் சாமானிய மக்கள் யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலாமே. ஸோ விமர்சனத்தை கூட தாங்கிக் கொள்ள முடியாத விசிகா நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எப்படி தமிழகத்தில் ஒரு கட்சியாக பரிணமிக்க முடியும்? அது காலத்தால் மெல்ல அழிஞ்சு விடாதா? இருபத்தி நான்கு மணி நேரம் விமர்சனம் பண்ணுறாங்க, மக்களாண்ட போகவே முடியல. மக்களாண்ட அரசியல் தலைவர்கள் போகலன்னு வச்சுங்களேன், அந்த கட்சியை யார் திரும்பி பார்ப்பாங்க? அதனால விசிகா பொறுத்த வரைக்கும் மெல்ல சாகுகிறது. அதோட ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் பட்டியலின மக்களுடைய அடுத்த தலைவராக திருமாவளவன் அவர்களாலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடையாளப்பட்டிருக்கின்றார். விசிகா நிர்வாகிகள் அவரை அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்போ விசிகா நிர்வாகிகள் டிஜிபி அலுவலகத்துக்கு எதுக்கு போனாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய நிலத்தை நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாராம். அதை ஏர்போர்ட் மூர்த்தி கிட்ட கேட்கறதுக்காக தான் அங்கே விசிகா நிர்வாகிகள் வந்தாங்களாம். உடனடியாக ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் கேட்ட பிறகு அவர் திமுறா பேசினாராம். அதற்கு பிறகு தான் அடிச்சாங்களாம். இதில் மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? ஏர்போர்ட் மூர்த்தி வந்து இறங்குற வரைக்கும் ஏற்கனவே ரெடியாக ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்க வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய விசிகா நிர்வாகி வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே வந்து வீடியோவில் வந்து காட்சிகள் பதிவாயிருக்குது. அதனால் எந்த ஒரு காட்சியும் பொய்யா திணிக்க முடியாது, பொய்யே சொல்ல முடியாது. அதனால் ஏர்போர்ட் மூர்த்தி மீது அவதூறு பரப்புவதற்கு எந்த வழியும் இல்லாத காரணத்தினால ஏர்போர்ட் மூர்த்தி என்னைக்கு வெளியே வருகின்றாரோ அன்னைக்கு விசிகா நிர்வாகிகள் உள்ளே போவாங்க அப்படின்னு ஏர்போர்ட் மூர்த்தி தரப்பானது சொல்லுது. ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஆயுதம் வச்சிருந்தாரு, கையை கீச்சு போட்டாரு, கொலை முயற்சி இதெல்லாம் கிடையாது. தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தான் இதை செஞ்சார் என்றதை வழக்கறிஞர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அங்கே நடந்ததை நீதியரசர் வீடியோவும் பார்த்துருக்கிறாங்க. அதனால் ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாள்லாம் உள்ளே இருப்பாருன்னா அவசியம் கிடையாது, விரைவில் வெளியே வருவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் விசிகாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ஓராண்டு காலமாவது உள்ளே வச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான்காவது வழக்கு ஏர்போர்ட் மூர்த்தி மீது போடப்பட்டிருக்குது. பொதுவாக நான்கு வழக்கு ஒருத்தர் மீது பதியப்பட்டிருந்தால் அவர் மீது குண்டர் சட்டம் போடலாம் அப்படின்னு இருக்கிறது. ஆனால் போடப்பட்டிருக்கின்ற நான்கு வழக்குகளும் வந்து ஜாமீன் பெற முடியாத வழக்கும் கிடையாது. இரண்டாவது ஏழு ஆண்டுகளுக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய வழக்கும் கிடையாது. அதனால ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் விரைவில் வெளியே வருவாருங்க. புதிய மனிதராக, மக்கள் செல்வாக்கு பெற்றவராக. எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன் இந்த ரெண்டு பேருடைய செய்தியை தாண்டி சமூக வலைத்தளத்தில் அதிகமான பேர் பார்வையாளர்களாக இருந்த வீடியோ ஏர்போர்ட் மூர்த்தி வீடியோ தான். ரெண்டாவது ஊடகமாக இருந்தாலும் சரி, சமூக வலைதளமாக இருந்தாலும் சரி, ஏர்போர்ட் மூர்த்தி கைதை மறைக்கணும்னு பார்த்தாங்க, அதிமுக விஷயத்தை பெருத்துப்படுத்தணும்னு பார்த்தாங்க. ஆனால் அதிமுக செய்தியை விட ஏர்போர்ட் மூர்த்தியுடைய செய்தி தான் அதிகமாக ட்ரெண்டிங் அடிச்சது. சமூக வலைதளம் முழுவதும் திருமாவளவன் அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையும் சரி, இப்போது இருக்கின்ற வாழ்க்கையும் சரி, எந்த அளவுக்கு திமுகவுக்கு அடிமையாக மாறிக்கின்ற விஷயமும் சரி, மக்களுடைய நலனை எந்த அளவுக்கு காவு கொடுத்திருக்கின்ற விஷயமும் சரி, புட்டு புட்டு வச்சுட்டாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கைது பண்ணி ஒடுக்கலாம் அடக்கலான்னு பார்த்தாங்க. கடைசியில் ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்ண பிறகுதான் திருமாவளவன் அவருடைய மறுபக்கங்கள் வெளியே வந்தது. திருமாவளவன் அவர்கள் இந்த அளவுக்கு நாரி போட்டாரு, அப்படின்னு எண்ணுகின்ற அளவுக்கு, அதாவது விசிகா நிர்வாகிகளோ தொண்டர்களே இனி திருமாவளவன் வேண்டாம் என்று முடிவெடுத்துவிட்டு ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவளிப்பதற்கு வாய்ப்பை உண்டாக்குகின்ற அளவுக்கு ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களும் ஆதரவா நின்றது. ஸோ பட்டியலின தலைவர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி முக்கியமானவர், அடுத்த கட்ட தலைவர், இவர் பின்னாடி ஒன்று திரளலாம் என்று பட்டியலின மக்கள் ஒன்று திரளுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது பெரும் மகிழ்ச்சி. அதுக்கு திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லலாம். வெளியே வந்த பிறகு ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். பொறுத்துருங்க. நன்றி நண்பர்களே.